திங்கட்கிழமை காலையில் வீட்டாண்ட வந்துட்டு வீட்டில இருந்து ஃபோன் வந்தது. ஃபைனான்ஸ்கார் வந்திருக்காங்க, 2 டியூ பெண்டிங் இருக்கான், கட்ட மாட்டேங்கிறீங்கன்ட்டு. யார் அது ஃபோனை கொடுங்கன்னு சொன்னால் ஃபோனை கொடுத்தாங்க. யாருங்க அண்ணன் சோழமண்டலத்துலேருந்து வந்திருக்கோம், ஒரு டியூ தாம்மா இஎம்ஐ இருக்கு, ஒரு 4 நாள் ஆகுமா நீ போமான்னு சொன்னேன். பணத்தை வச்சு ஆகணும் அப்படின்னு. இப்போ என்னால் முடியாது, இல்லை நான் ஆக்ஷன் எடுக்கணும், தாராளமாக எடுங்க, என்ன பண்ண போறீங்க, வண்டி எடுக்க போகிறேன், எடுத்துங்க போங்கன்னு. அசிங்க அசிங்கமாக டியூ கட்ட துப்பு இல்லை அப்படின்ட்டு அசிங்க அசிங்கமான வார்த்தைகள்லாம் பேச ஆரம்பிச்சோம். வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன் அந்த மாதிரி தவறாக பேசுகிற அப்படின்னு கேட்கும்போது எங்கள் வேலையை பார்த்து போமான்ட்டு வீட்டில் இருக்கிறவங்கள திட்டிட்டு பைக்கை வெளியிலே வச்சு நின்றுந்தேன். நான் கோயிலுக்கு போயிட்டு அப்போ தான் வீட்டுக்கு வரேன். யாரும்மா நீ ஃபைனான்ஸ்காரன்? நான் ஆமாண்ணு. அப்படியே நெஞ்சு நிமித்தம் வந்து நின்று என்ன அடிக்க போறியாப்பா அப்படின்னு. என்ன நான் லோக்கலு, நான் இங்கேயே என்ன வேணாலும் பண்ண முடியும், எனக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்குது அப்படின்னு. சரி என்ன பண்ணணும், உனக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு நீ எடுத்துக்கோ, என்னை விடுண்ணா. பனியனை பிடிச்சார், பனியெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு நான் தள்ளி விட்டேன். நான் கிளம்புறேன்னு சொல்லும்போது திரும்பி வந்து நீ என்ன பண்ணணுமோ பண்ணுக்குப்பா, என்னால் ஒன்றும் பண்ண